வருகை தந்துள்ள வணக்கத்துக்குரிய மேயரும் மாநகர செயலாளரும் செயல்பட வேண்டும். இந்த தேர்தலை எப்படி நம்ம எதிர்நோக்க வேண்டும் என்று சில அறிவுரைகளை கூற வந்திருக்கிறார்கள். அதனால் நிர்வாகிகளும் பிஎல்ஏ தன்னை எந்த பாகுபாடு பாராமல் இந்த தேர்தலில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு அடுத்ததாக ஓமண்ணன் பேசுவார்.
ஒரு முக்கியமான தேர்தல் புதுவிதமாக செய்கிறோம். பழையதெல்லாம் எடுத்தோம், ஓட்டு போட சொல்வோம், அப்படி அல்ல, பிரிக்கிறோம். 100க்கு 100% நாம் பார்த்த வாக்குகள் அங்கே சென்று விட வேண்டும். நேற்று நடந்த
பணியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது ஒரு தேர்தலுடைய முதல் பணியாக நம்முடைய தலைவர் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த உறுப்பினர் சேர்ப்பது என்பது 30% வாக்குகளை உறுப்பினர்களை 1000 பேர் இருந்தால் 30 பேர் 300 பேரை சேர்க்க வேண்டும் என்று நம்மளுக்கு தலைவர் அவர்கள், நம்முடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர், இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அண்ணன் மூலமாக நம்மளுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். ஒரு 4 நாட்கள் முன்னாக நம்முடைய மாவட்ட கழக கூட்டத்தை கூட்டி நம்முடைய மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சி முதன்மை செயலாளர் அவர்கள் மாவட்ட செயலாளர் மூலமாக நம்முடைய படிவத்தை கொடுத்து உறுப்பினர் சேர்க்கின்ற பணியை சொன்னார்கள். அது மாநகர செயலாளர் மூலமாக, பகுதி செயலாளர் மூலமாக, வட்ட செயலாளர் மூலமாக படிவங்களை பெற்று இப்பொழுது நம்ம வட்ட நிர்வாகிகள் மூலமாக பிஎல் கொடுத்து அந்த படிவங்களை எப்படி சேர்க்க வேண்டும் என்று சொல்வதற்காக தான் அந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கின்றது. நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த உறுப்பினர் சேர்ப்பதிலே ஒரு முக்கியமான பணியாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு அதை முனைப்போடு செயலாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நமக்கு வழக்கறிஞர் சொன்னது போல இந்த இயக்கம் எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது, எப்படிப்பட்ட மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்பதெல்லாம் தெரியும். அந்த வகையிலே நாம் இன்றைக்கு யாராரோ இயக்கத்தை புதுதாக தோன்றிவிட்டு ஆட்சிக்கு வர வேண்டும், முதலமைச்சர் ஆக வேண்டும் சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் நம்முடைய பூத் கமிட்டி அமைப்பதிலே தமிழகத்திலே நாம் தான் 234 தொகுதியிலும் பூத் கமிட்டி அமைத்து கொடுத்த இயக்கம் நம்முடைய இயக்கம். அதுவும் குறிப்பாக நம்முடைய மேற்கு தொகுதி தான் 234 தொகுதியிலையும் முதல் முதலில் நம்முடைய பாக முகவர்களையும் பிஎல்சியும் அமைத்து கொடுத்தோம். அந்த அளவுக்கு சிறப்பான தொகுதி. நம்முடைய அமைச்சரை பொறுத்தவரையில் 2006இலிருந்து இந்த தொகுதியிலே பரிச்சயமானவர். யாரை எல்லாரையும் யாருக்கு என்ன தேவை என்று அறிந்து புரிந்து செயலாற்றக்கூடியவர். இன்றைக்கு அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் எந்த துறையை எடுத்துகிட்டு இருந்தாலும் அந்த துறையை முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு அமைச்சராக செயலாற்றிருக்கின்றார். உணவுத்துறையில் இருக்கும்போது சிறப்பாக பணியாற்றி, அதுக்கு முன்பாக உணவுத்துறையிலெல்லாம் பணியாற்றியவர்களெல்லாம் அமைச்சராக இருந்தவரெல்லாம் 2 வருடங்களே தனி அமைச்சர் பதவியை இழந்திருக்கின்றார்கள். ஆனால் 5 வருடமாக தன் உணவுத்துறையை சிறப்பாக கையாண்டு நம்முடைய ஆட்சிக்கும் கட்சிக்கும் நல்ல பெயரை பெற்று தந்தவர். அதேபோல் போக்குவரத்துறையை பொறுப்பேற்று நடத்துகின்ற பொழுது அவரே ஒரு நேரம் என்னிடம் சொன்னார், போக்குவரத்துறையை நாம் சிறப்பாக நடத்த முடியுமா? போக்குவரத்துறை முத்துசாமி தான் எம்ஜிஆர் காலத்திலே ஒரு நல்ல பெயரை பெற்றவர் என்று சொன்னார். ஆனால் அவரையும் மிஞ்சி போக்குவரத்துறையிலே நல்ல பெயரை பெற்று தந்தவர் நம்முடைய மாண்பு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர். அதுக்கு பிறகு 2016 சட்டமன்ற தேர்தலில் திட்டங்களை நம்முடைய மாநகரத்தில் உருவாக்கி தந்திருக்கின்றார். நாம் கேட்ட
166 ராஜா.